இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான MATER DEI ஊடக இறை மக்களை, இன்று நம் அன்னையாம் திரு அவை புனித குழந்தை இயேசுவின் திரசம்மாவின் விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. புனித குழந்தை இயேசுவின் திரசா சிறுவழி மற்றும் தன்னம்பிக்கை மூலம் கடவுளின் அருளில் உயர்ந்த புனிதரானார். அவருடைய வாழ்க்கை மிக எளிமையானதாக இருந்தது. சிறிய செயல்களில் உள்ள பெரிய அன்பை கண்டறிந்து தன் இயல்பான வலிமையை கடவுளிடம் முழுமையாக ஒப்படைத்தார். அர்ப்பணிப்பு, ஒழுக்கம் மற்றும் அன்பு அவரது முக்கிய பாடங்கள் ஆகும். அன்பே என் அழைத்தல் என்ற அவரது கருத்து எல்லாம் செய்யும் போதும் அன்புடன் செய்வதே பெரும் புனிதத்தை தரும் என்ற நம்பிக்கையை கட்டித்தந்தது. அவர் திரைப்படமான சிறு வழியை அமைத்துள்ளார். பெரும் பணி, பெயர், புகழ் எதுவும் இல்லாமல் சாதாரண வாழ்க்கையில் கடவுளுக்கு நெருக்கமாக இருப்பதில் மகிழ்ச்சி கண்டார். சிறியது தொலைந்தாலும் சிறு செயல்களில் கடவுள் பெரும் அருளை வழங்குகிறார் என்பது அவர் வாழ்நாள் பகுத்திருக்கும் அழுத்தமான மொழியாகும்.